வணக்கம், நான் உங்கள் Sakthinathan, managing trustee and founder, Ravana Silambam martial arts foundation. நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, valari. valari தமிழோட ஆயுதம் இது. மாமன்னர் மருது பாண்டியர் பயன்படுத்தின ஆயுதம். மருது பாண்டியர் பயன்படுத்தல ஒரு முக்கியமான ஆயுதம்னா அந்த valari மட்டும்தான். ஏன்னா இது எதிரி கண்டு பயந்த ஒரு ஆயுதம் பார்த்தீங்கன்னா அந்த valari. இதோட வேலை என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்டி நம்ம எதிரியை நோக்கி அடிச்சிட்டோன்னா அது வந்து அந்த எதிரியோட தலையை கட் பண்ணிட்டு நம்ம கிட்ட நம்ம கிட்ட வந்து கையில் நிற்கும். ஸோ என்னோட கால்குலேஷனாக செஞ்சுருக்கேன், விட்டு பார்ப்போம் வருதான். அப்புறம் மற்ற எல்லாம் கடல் பார்த்துக்கலாம். ட்ரை பண்ணோம், பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். போச்சு மலைக்கிட்ட போயிட்டு அடிச்சு வந்துச்சு. என்ன ஒன்றும் கையில தான் வரல. ட்ரை பண்ணுவோம். நீ நேற்று இல்லை ஒரு ரெண்டு வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் நினைக்கிறேன். மறுபடியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் ட்ரை பண்ண பண்ணி பார்க்கலாம். கைக்கு வருது, ஆனால் என்ன தெரியல, என்ன நினச்சி தெரியல. ரிட்டன் பார்த்துருப்பேன் நினைக்கிறேன். ரிட்டன் ஃப்ரண்ட்டில் போயிட்டு மறுபடியும் ரிட்டன் பேக்கில் வந்துச்சு. லாஸ்ட் ட்ரை பண்ணுவோம். இல்லைன்னா நம்ம ஆல்ரெடி லைட்டாக மாடுலேஷன் பண்ணி மாடி விட்டு பார்க்கலாம். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னா ஃப்ரண்ட்டில் போகுது, ரிட்டன் கைக்கு வராமல் கொஞ்சம் லாங்காக போய் விழுந்தது. நம்ம மேலே தான் தப்பு, சரியாக செய்யலை போல. நான் முயற்சி பண்ணுவோம், ஒரு நாள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்ல. தோக்கத்தில் தப்பு கிடையாது. இன்றைக்கி என்றைக்கும் தோக்கத்தில் தப்பு கிடையாது. முயற்சி இப்போ நம்ம பண்ணோமா, வெற்றி அப்புறம். எங்கே விழுந்துச்சுன்னு தெரியல. ஓகே, நம்ம தப்பாக கால்குலேஷன் பண்ணோம். அது போயிருக்கு போயிருக்கு. நம்ம ரிட்டர்ன் கை கரமாக ஒரு பத்து அடி பத்து பத்து அடி ஃப்ரண்ட்டில் வந்துச்சு. ஆனால் பத்து அடி பின்னாடி நம்ம லாங்காக வந்துச்சு. முயற்சி தப்பு இல்லைல்ல, முயற்சி பண்ணுவோம். ஜெயிச்சா வெற்றி, இல்லையா பயிற்சி, அவ்வளோதான். தோல்வி கிடையாது, தோல்வி இல்லை.
பார்ப்போம். நானும் லாஸ்ட்டாக சொல்லி உங்களை போர் அடிக்க வைக்கிறேன். ஏதாச்சும் கையில் வரணும், கடலை வேண்டிக்குவாங்க. இதெல்லாம் பிரச்சனை என்ன
Mm. End, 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 end.
என்ன பேசணுமா? எதுவும் இல்லை. பயிற்சி ஏற்றுன்னு இருக்கேன் இன்னும். பயிற்சி தான் பயிற்சி, பயிற்சி தான் பயிற்சி பண்ணிட்டு இருக்கேன். இது விட்டு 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 ஏதாச்சும் நம்ம கையில் வரணும்னு பார்க்குறேன். அது எப்போ கையில் வரணும்னு தெரியல. முயற்சி முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். ஸ்கூலில் படிச்சது தான், நீங்களும் படிச்சிருப்பீங்க, படிங்க. இந்த மாதிரி விட்டு பார்க்கலாம், விடலாம் முடியும். இது வந்து எடுக்கணும் பண்ணணும், முயற்சி பண்ணியாச்சு. நீங்கள் என்ன நடந்தாலும் சரி, இது என் கையில் வர வரைக்கும் ஓயத்தா இல்லை. அப்படி கையில் வரலாம் விட்டுட்டு வீட்டுக்கு போயிடுவேன் நான். அதுதான்.